கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கான் ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக அதுக்கு தான் சத்சங்கம் என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அவ்வளோதான் தத்துவ எத்தினி நூற்றி எட்டு இல்லையா ஐயோ நான் தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு வீடியோ பார்க்குறேன் நிறைய வர போச்சு சாலோ சாலோபோம் சாதிச்சோம் ஒருத்தர் பேசுவார் என்கிட்ட நிறைய நண்பர்கள் எனக்கு இருந்தாங்க பேசிக்கிறாங்க இப்போ கூட பேசிக்கிறாங்க அவத்திகள் இத்தனை பத்து அவத்திகள் இருபது அவத்திகள் தத்துவங்கள் தொண்ணூற்றி ஆறு எல்லாத்துக்கும் கதை போட்டு கணக்கு போட்டு வச்சுருப்போம் அம்போதா அஞ்சு புலன்கள் அஞ்சு பொறிகள் அஞ்சு இந்த புலன்கள்லேயே வந்து என்னது ஞான எந்திரியம் கர்ம எந்திரியம் இப்படிலாம் வார்த்தைங்கள்லாம் போட்டு தொண்ணூற்றி ஆறு ஃபில் பண்ணி வச்சுருக்கோம் கோடி டிரத்து நிரப்புகின்ற மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னா இதெல்லாம் உங்கள் ஆன்மீகத்து பக்கம் வராமல் இருக்கிறதுக்கு சொல்கிற தந்திரம் திலகஷ்ட அஷ்ட பந்தனன்னு சொல்கிறாங்கல்ல அந்த மாதிரி வார்த்தைங்க அதெல்லாம் கேட்டால் ஆன் ஆன்மீகம் ரொம்ப எளிமையானது போட்டுனா பண்ணாதீங்க இந்த மாதிரிலாம் படிச்சு குழப்பிக்காதீங்க நான் மாதிரிலாம் படிச்சு குழம்பி தான் வந்து உட்காந்துன்னு பேசிங்க நான் தெளிவா டே இவங்களுக்கு நல்லா ஏமாத்துறாங்க நம்மள அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஒன்றும் கிடையாது இப்போ இன்னும் மோசமாகிடுச்சு இப்போ டிஎன்ஏல்லாம் போய் படிச்சுட்டு அதை பற்றியெல்லாம் இப்போ ஆன்மீக நான் ஆரம்பிச்சுட்டுக்கிறாங்க கவனமாக இருங்க ம் அம்மா நீங்கள் பண்ண அம்மா அதுக்கு சொல்லுவாங்க கடவுள் பார்த்துருக்கியா வேதங்கள்லாம் கடவுள் ஆமாம் கட்டுறதுனால் ஆய பயனின் கோள் வாழறிவான் நற்றா தொழால் என வாலறிவன்னா ஒரு கவிதையோ ஒரு கதையோ ஒரு புக்கோ பச்சா அதான் கடவுள் எழுத்து அறிவித்தவன் நிறைவன்னா என்ன அர்த்தம் நம்ம கூட்டம் போய் போயிட்டு அது மாதிரி ஆயி இதுதான் நான் கட்சி வரைக்க நம்மளால் நல்லா பேசுவார் நம்ம நம்மளை அங்கே போன பேர் இதில் தொண்ணூற்றி ஆறு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு நாற்பது என்ன இது கதை சைஸ் பொம்பளிக் பொம்பளிக் மாறும்ல அப்படி முப்பது பதினெட்டு நாற்பத்தி ரெண்டுன்னா என்ன எடுத்துப்பீங்க புட்சாலி எந்த புரிஞ்சிக்கலாம் இல்லைன்னா என்ன பண்ண முடியாது எதை சொன்னாங்கன்னு தெரியாமல் ஆச்சு என்ன டபுள் போட்டு பதினெட்டு போட்டால் என்ன அர்த்தம் தெரில தெரியாது எனக்கும் மாதிரி தொண்ணூற்றி ஆறு எதுவும் தெரியாதுன்றதுக்காக டப்பாச்சுக்கிறான்லாம் கிடையாது தொண்ணூற்றி ஆறு நீங்கள் போய் கூகுளில் போய் தொண்ணூற்றாறு தத்துவன்னு போட்டு போட்டிருக்கோம் படி எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தைங்க தான் மனப்பாணம் பாரு ஒன்றும் நான் பத்து காற்று பாட்டே எழுதிறேன் நான் எத்தனை பேர் புரிஞ்சுட்ருக்கேன் நினைக்கிறீங்க பத்து காத்தா இருக்குது உண்மையிலே சொல்லு இழுக்கிறோம் ஒரு இவ்வளோ தானே காற்று உள்ளே போய் நடக்கிற டெக்னிக்கலாக அதை அவங்க சொல்லி வச்சுக்கிறாங்க அவ்வளோதான் உள்ளே என்னென்ன பர்பஸு என்னென்ன செயல் நடக்குதுன்னு அவங்க கண்டுபிடிச்சி வச்சுக்கிறான் ஓ நான் அது தப்பு ரைட்லாம் சொல்ல வரல உனக்கு டெக்னிக்கலாக உனக்கு எதுக்குன்னு கேட்குறேன் நான் டிவியை நீங்கள் ஆன் பண்ணுறீங்க ரிமோட் வச்சு பார்க்குறீங்க போக்குறீங்க ஒட்டியல் இதெல்லாம் வருது படம் பார்த்துக்குறீங்க இப்போ படம் ஓடுது வச்சுன்னு நீங்கள் ப நீங்கள் பிரித்து பின்னாடிக்கிற கண்ட்ரோலை மாற்றுவீங்களா என்ன ஆனால் பின்னாடி ஒரு கண்ட்ரோல் இருக்குது வட்டிகள் கண்ட்ரு லீனர் அது அர்ஜாண்டல் கண்ட்ரோல்னு இருக்குது அது லேசாக லேசாக சுற்றி டெஸ்ட்டை வச்சோ அல்லது அதுக்கான டிவைஸை வச்சு திருப்பினா திரும்பி சரியாகும் அந்த காலத்தில் மெக்கானிக்கலாக நான் டிவி மெக்கானிக்ன்றதனால சொல்கிறேன் அந்த அந்த சுவிட்செல்லாம் யாருக்கு உனுக்கா அவங்களுக்கா அதெல்லாம் போட்டு வச்சுருப்பான் அவனுக்கு பின்னாடி இது மாதிரி நீங்கள் சர்க்கியூட் போர்டு வச்சுக்கிறோம் இதில் இந்தந்த ஐசி இந்தந்த கண்டன்சர் போட்டு வச்சுக்கிறோம் இதில் எல்லோடி காயில் இருக்குது இதில் வந்து இந்த மாதிரி எஸ்எம்பிஎஸ் சப்ளை இருக்குது போட்டு ஒன்று சொல்லி வச்சுருப்பாள் உன் வேலை என்ன டிவி ஆன் பண்ணியா படம் பார்த்தியா சேனல் மாத்தினியா ஆமாம் நேற்று ராத்திரி உங்கள் அம்மாவை தேனியா பார்த்தியா அதோடய தானே விட்டு என்ன பண்ணக்கூடாது இந்த டிவி எப்படி செஞ்சுக்கிறாங்க அதெல்லாம் சும்மாண்ணா வேலைக்காவது பேசுங்க ஃபோனை ஒரு நம்மளை மாதிரி பேசியிருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்களா இந்த போனை கண்டுபிடிச்சாருங்கள அவன் காதலி இப்படியே வச்சுன்னு பேசிக்கிற சசிகலா மாதிரி பேசியிருப்பான்னு நினைக்கிறீங்க இப்படியே தான் அப்படியே வச்சுக்கணு என்னம்மா சாப்பாடு தண்ணி சோச எனக்கு அங்கேயாம்மா உங்களுக்கு தான் அங்கே வர வந்துருவான் இங்கே இல்லைங்க அங்கங்க போன் கண்டுபிடிச்சவன் பார்த்து என்ன ரூபான்னு நினைக்கிறேன் வண்டி ஓட்டி மரம் பார்த்துக்கிறீங்களா புதுசாக ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கிறானுங்க ஹெல்மெட் வாங்கி நானே சொல்லிவிட்டேன் கண்டத்தில் சொல்ல வேண்டியதில்லை ஹெல்மெட் போட்டு என்ன பண்ணல நீங்கள் ஃபோனை ஆ சொல்லிவிட்டேன் அந்த இது வருது இல்லை அது வந்து ஃபோன் ஓடாத மாதிரி வர பெல்ட்டு ஹெல்மெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இல்லை புதுசு புதுசாக நடக்குது தானே சும்மா பேச்சு நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருங்க நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது